Hello guys, வணக்கம் and welcome back to our channel Tamil Trekker. எங்கே இருக்கோம்? சைனாவில் இருக்கோம். சைனாலேருந்து Guilin அப்படின்ற ஏரியாவுக்கு போக போகிறோம் புல்லட் ட்ரெயினில். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்து ஏழு எட்டு அஞ்சுக்கு மணி இப்போ ஏழாச்சுங்க. அதே போல் தான் எழுந்தேன். பேக்கில் நைட் பேக் பண்ண விட்டேன். டக்குனு பேக் பண்ணிட்டு இப்போ ட்ரெயின் போய் எடுக்கணும். ஏன்னா ட்ரெயின் கேட் வந்து சீக்கிரம் பிடிச்சிருவாங்க, மூடிடுவாங்க. நம்ம ஊர் மாதிரி கிடையாது. ஆறு ஐம்பத்தி மூணு ஆகுது. ஆறு நாற்பதுக்கு எழுந்தேங்க. கரெக்டாக பதிமூணு நிமிஷத்தில் பேக் எல்லாத்தையும் பேக் பண்ணி கரெக்டாக மூஞ்சி கூட கழுவல, மூஞ்சி கழுவுனேன். அப்படியே கிளம்பி டக்குன்னு ஓடியாடுறேன். போய் ட்ரெயினை பிடிக்கணும். பிடிச்சிங்கன்னா பத்தாயிரம் டிக்கெட். லாஸ்ட் வீடியோ பார்த்துருக்கேன், ட்ரெயின் டிக்கெட் அதிகம். டக்கு டக்குன்னு ஓடி போய் மெட்ரோ ஸ்டேஷன் ஓடணும். ஆனால் இங்கேருந்து ஒரு பத்து நிமிஷம் ஆகும். ஓடி அந்த ட்ரெயினை பிடிக்கணும். போ my God, வாங்க போகலாம். மெட்ரோ ஸ்டேஷனு போய் இப்போ ட்ரெயினை எடுத்து மெட்ரோ ஸ்டேஷன் மாறணும். எப்படி பிடிக்க போகிறேன்னு தெரில. செம்ம கூத்தாக போகுது இப்போது. ஏம்மா இந்த ஏரியா வந்து மெட்ரோ ஸ்டேஷன் போகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும், பதினஞ்சு நிமிஷம் ஆகும். அலாம் வச்சுருந்தாங்க அதில் அஞ்சு மணிக்கு டெய்லியும் இப்படி தான் போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக நைட் லேட்டாக தூங்கினேன், அதனால் காலைல எந்திரிக்க முடியல. அஞ்சு அஞ்சு மணிக்கு அலாம் வச்சுருந்தேன். அஞ்சு பத்துக்கு எழுந்தேன். அஞ்சு நிமிஷம் தூங்கலாம் பார்த்தா மணி ஆறே முக்கால் ஆயிடுச்சு. ஸோ இதான் வந்து மெட்ரோ ஸ்டேஷன் உள்ளதுக்கு அடியில் இருக்க பாலம். ஸோ ட்ரெயினில் இவ்வளோ சீக்கிரமாலாம் போனதே கிடையாதுங்க. இப்படிலாம் ஓடுனது கிடையாது எங்கேயுமே. தெய்வமே, ட்ரெயினை பிடிக்க விட்டுடா, பத்தாயிரம் ரூபா. இந்த ட்ரெயினை விட்டு அடுத்த ட்ரெயின் தான் எடுக்கணும். ட்ரெயின் நிறையா இருக்குது, பட் ஆனால் சாப்பாடு ரங்கோலி கட்டி கொடுத்தாங்க, அதை எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். அதுக்கெல்லாம் டிக்கெட் எடுத்தாச்சுங்க. ஆ அப்படியே போகலாம். நல்ல வேளை என்னோடய ஸ்டேஷனுக்கு அப்புறம் தான் வந்து குவான்சோ ரயில்வே ஸ்டேஷனு, ஒரு ஸ்டேஷன் தான் வந்துட்டேங்க. மெட்ரோ முடிஞ்சு ஸ்டேஷன் வந்துட்டேன். ட்ரெயின் எடுக்கிற இடத்துக்கு இங்கேருந்து நம்ம போய் ட்ரெயின் எடுக்க வேண்டியதான். டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப் டாட் காமில் புக் பண்ணிக்கலாம். டிக்கெட்டு, ரூமு எல்லாமே வந்து இங்கே சைனாவில் ட்ரிப் டாட் காம் தான் பெஸ்ட்டாக இருக்குது. அதில் வந்தீங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. வேறு எதுலேயுமே இருக்காது நல்ல ஹோட்டல். இதான் ரொம்ப ஆக்டிவாக இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டேங்க. அப்படியே இறங்கினோடனே மேலே இருக்குது. இப்போ நம்ம வந்து எந்த ட்ரெயின் கண்டுபிடிச்சி போகணும். ஐயோயோ, அனௌன்ஸ்மெண்ட்டில் வந்து சைனீஸில் இருக்குது. இங்கே பாருங்கள், பாஸ்போர்ட்டை காமிச்சோன்னா அது அப்படியே உள்ளே போகுது. நம்ம பாஸ்போர்ட் நம்பர் கொடுத்துட்டு போகிறோம் டிக்கெட் எடுக்கும்போது. அப்படி தான் போகணும் போல். டிக்கெட்லாம் எதுவும் கேட்கல, பாஸ்போர்ட் காமிச்சதுக்கப்புறம் நம்பர் அடிச்சுட்டு அப்படியே அமுச்சு விட்டாங்க. இப்போ வந்து மூணாவது ஃப்ளோர் போயிட்டுருக்கேன். மேலே தான் ட்ரெயின். ட்ரெயினை பிடிச்சிட்டாங்க. பா எவ்வளோ நம்ம இருந்துச்சு கிளம்பி ஏழு இருபதுக்கு வந்துட்டேன். இப்போ முப்பது நிமிஷத்தில் என்னோடய பேக்கெல்லாம் பேக் பண்ணிவிட்டு நான் இவ்வளோ தான் வந்துருக்கேன். செம கஷ்டம். ஆக்சுவலாக வந்து செக்யூரிட்டி செக் முடிச்சுட்டு வந்தாச்சுங்க. அப்படியே ஏர்போர்ட் மாதிரி தாங்க, பேக்கெல்லாம் செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புகிறாங்க. இப்போ அடுத்தது வந்து எந்த நம்ம கேட்டும் அங்கே போய் ஏற வேண்டியதான். நீங்கள் டிக்கெட்டில் போய் லைனில் நிற்கிறது அதெல்லாம் எதுவுமே கிடையாது. பாஸ்போர்ட்டை நீங்கள் கொடுத்து ஸ்கேன் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சு வேலை முடிஞ்சு. இதுக்கப்புறம் நீங்கள் எங்கே வேணால் போகலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ நான் ட்ரெயின் நம்பர் எந்த ஏரியா எங்கே ட்ரெயின் வரும்ன்ற நம்பர் இதில் காமிக்குது. அந்த நம்பரை செக்இன் நம்பர் கேட் நம்பரை பார்த்துட்டு நம்ம அப்படியே உள்ளே போக வேண்டியதாங்க. என்னோட தேடிட்டுன்னு கிடைக்க மாட்டேங்குது. ஆ பயங்கரமாக இருக்குங்க. செம்மையாக வேர்த்து ஒழுகிச்சு எனக்கு ஆக்சுவலாக. ரயில்வே ஸ்டேஷன்லேயே பாருங்கள், மசாஜ் சேர்லாம் போட்டு பீஸ் உட்கார பீஸ்ஃபுல்லாக உட்காரத்துக்கு வச்சுருக்காங்க. இன்னும் ட்ரெயினை கண்டுபிடிக்க தான் பெரிய மேட்டராக இருக்குங்க இங்கேருந்து. ஏன்னா டிஸ்பிளேயில் வந்து மாற மாட்டேங்குது, ஒரே மாதிரி நின்றுட்டு இருக்கு ரொம்ப நேரமாக. பா எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்க. சேர்லாம் எப்படி இருக்குது பாருங்க. செக்இன் பண்ணியாச்சுங்க. ட்ரெயின் வரப்போகுது. ஃபஸ்ட் டைம் என்னோடய லைஃப்பில் புல்லட் ட்ரெயினுங்க. வேறு லெவலில் இருக்க போகுது. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஆக்சுவலாக செக்இன் வந்து ஏழு ஐம்பத்தாறுன்னாங்க. கரெக்டாக ஏழு ஐம்பத்தாறுக்கு செக்இன் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இந்த சாரி இந்த புல்லட் ட்ரெயின் ஓட்டுறதுக்கு ஆள் ரெண்டு பேர் வராங்க. இப்போ பைலட் மாதிரி ரெண்டு பேர் முன்னாடி போகிறாங்க. ட்ரெயின் வந்தோன்னா அவங்க இறங்கிட்டு இந்த ட்ரெயினில் ஏறிப்பாங்க போல். எப்படி இருக்குப்பாங்க ஸ்டேஷனு நீட்டாக வச்சுருக்காங்க. ஆச்சரியமாக இருக்குது எனக்கு சைனாவில். ஆக்சுவலாக இப்போ நம்ம போகிறது கிராமத்து பகுதியில் போகிறோம். கிராமத்து பகுதியெல்லாம் கேட்டுகிட்டு இருந்தீங்க கிராமத்து பகுதி போவோம்னு சொல்லிட்டு. அதனால இப்போ வந்து நான் கிராமத்து பகுதி போகிறேன். பயங்கரமாக இருக்க போகுது நமக்கு. எல்லா இடத்துலையும் போலீஸு எல்லாம் பயங்கரமாக பண்ணுறானுங்க இங்கே. பா இந்த மாதிரிலாம் நம்ம ஊரில் வரத்துக்கு பல வருடங்கள் ஆகும்னு நினைக்கிறாங்க. நம்ம மக்கள் ஒத்துழைப்பு கொடுத்தா தான் அதெல்லாம் கொண்டு வர முடியும். என்ன தான் மக்கள் தொகை அதிகமாக இருந்தாலுமே இங்கே சிஸ்டம் பக்காவாக இருக்குது. மாஸ்க் போடணும்னா மாஸ்க் போடுறானுங்க. இங்கே பாருங்க, நல்லா மாஸ்க் போடாமல் சுற்றிட்டு இருக்கேன். நம்ம ஊரில் தான் வந்து மாஸ்க் போடாமல் இருக்கிறது தானே. மாஸ்க் போடுறதுனா போட சொல்கிறாங்க, போடணுன்னா கரெக்டாக எல்லாம் போடுறாங்க, போட வேணாம்னா போட மாட்றாங்க. ஆக்சுவலாக எந்தெந்த கோச் எங்கெங்கே நிற்குன்னு சொல்லிட்டு கீழே தரையில் போட்டிருக்கு. நமக்கு வந்து ஒன்றா நம்பர் கோச்சு ஒன்றா நம்பர் நின்றுட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு கேபின் நம்மளோட தான் போல். இந்த ட்ரெயினோட ஹெட் ஃப்ரண்ட்டை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. பாம்பு மாதிரி இருக்குது, பாம்பு தலை மாதிரி இருக்குது. பிச்சுக்கிட்டு போவாங்க ஸ்பீடு. எவ்வளோ ஸ்பீடில் போதும் பார்க்கலாம். எப்படி முந்நூறு கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலேயே போகணுன்னாங்க புல்லட் ட்ரெயின். பார்க்கலாமே.
ஆக்சுவலாக இந்த புல்லட் ட்ரெயின் ஃபாஸ்டஸ்ட் ட்ரெயின் இங்கே சைனாவில் பார்த்தீங்கன்னா வந்து ஊஹான்லேருந்து குவான்சோ தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் மக்கள் வரவேற்பு அதிகமாக இருக்குன்றதுக்காக வந்து நிறையா ரூட்ஸில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம ட்ரெயின் இன்னும் ஆளை காணும். டைமிங் கரெக்டாக வந்து நிற்கும்னு நினைக்கிறேன். எட்டு பத்து போட்டிருக்கு ட்ரெயின் டைமிங்கு. வந்து இறங்குறது எட்டு இருபதுக்கு இங்கேருந்து கிளம்பிடுவாங்க போல். பத்து நிமிஷம் நின்று கிளம்புது. பத்து நிமிஷம் கூட இல்லை, அஞ்சு நிமிஷம் தான். எட்டு பதினஞ்சு கிளம்பிடும். அஞ்சு நிமிஷம் நீங்கள் ஏறுங்க ஏறுங்க, இல்லை கிளம்புனா கிளம்புனான்ட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால் வந்து டைமிங்கில் ஏறி உட்காந்துருங்க. பார்ப்போம் பிஸ்னஸ் கிளாஸ் சீட்டு எப்படி இருக்குன்னு. மக்கள் நம்ம மக்கள் சொன்னாங்க சீட் நல்லா இருக்குன்னாங்க. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. கீழே தண்டவாளம் கூட செம்ம நீட்டாக வச்சுருக்கானுங்க. இங்கே பாருங்க ட்ரெயின் வந்து பாருங்க, புல்லட் ட்ரெயின் எப்படி இருக்கு பாருங்க. அதான் ஃப்ரண்ட் சைடு பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது பாருங்க. டிவியில் படத்தில் தான் பார்த்துருக்கேன் அந்த ட்ரெயின்லாம். பா ஜெட்டு மாதிரி இருக்குது. நம்ம சீட் இங்கே தான் இங்கே கோச். இதெல்லாம் நார்மல் கிளாஸு. ஏழாம் நம்பர் கோச்சாம். அது கோச்சு நம்பர் தப்பாக இருக்குது. ஐயோ எட்டாம் நம்பர் கோச், ஒன்றாம் நம்பர் கோச் இங்கே இல்லையே. ஐயோ உன்னை பற்றி போகிறதெல்லாம் பேசினேன். ஒன்றாம் நம்பர் கோச்சை காணோம். ட்ரெயினுக்குள்ளே வந்துட்டாங்க. ஸோ ஆக்சுவலாக இப்போ ட்ரெயினுக்குள்ளே ஏறிட்டேன். என்னோடய சீட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது பாருங்க சீட்டை. சீட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பட்டன் அமுக்கணும்னா அதுவே மேலே தூக்கிட்டு இருக்குது.
வியூவை பாருங்கள் இங்கேருந்து. Oh my God. ஆக்சுவலாக ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி நாலில் ரிச்சர்ட் அப்படின்றவர் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணார். அப்போ பார்த்தீங்கன்னா நீராவி இன்ஜின் இருக்கும்ல, அப்படி தான் வந்து ட்ரெயின் போயிட்டு இருந்துச்சு. அப்படியே நீராவி இன்ஜின்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி டீசலுக்கு வந்து, டீசல்லேருந்து இப்போ வந்து எலக்ட்ரிக்கில் வந்து இப்போ வந்து புல்லட் ட்ரெயினாக போயிட்டுருக்கு. எந்த அளவுக்கு வளர்ச்சி பாருங்கள். ஒரு இரநூறு வருஷத்தில் வந்து இவ்வளோ விஷயங்களை வந்து கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம. ஆக்சுவலாக ஆயிரத்தி எட்நூற்றி நாலில் வந்து ட்ரெயின் கண்டுபிடிச்சாங்க. ஆனால் வந்து அப்போது ரொம்ப டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு வந்து பொருட்களை எடுத்துகிட்டு போகிறது தான் பயன்படுத்திருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி இருபதில் தான் வந்து மக்கள் பயன் மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு ட்ரெயினை வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. அதை ஸ்டார்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா டார்லிங்டன் ரயில்வே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து லிவர்பூல் இருக்குல்ல, லிவர்பூல்லேருந்து மான்செஸ்டர் வரைக்கும் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி அஞ்சில். அப்போ முப்பது நாற்பதில் போயிட்டு இருந்த ட்ரெயின் இப்போது அசால்ட்டாக இங்கே சைனாவில் இரநூத்தி முப்பது வரைக்கும் போகுது ஸ்பீடு. பட் ஜப்பான்லலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக வேகமாக போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அந்த சைனாவில் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்டில் வந்து ட்ரெயின் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்ட் பண்ணி இப்போ வந்து முப்பத்தையாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே வந்து ட்ரெயின் வந்து சைனாவில் கனெக்டடாக இருக்குது. அதாவது எல்லா சிட்டிக்குமே இப்போ குவான்சாவில் வந்து ஷாங்கை வரையும் பெய்ஜிங் வரையும் போகணுனாலுமே வந்து ட்ரெயினில் போக முடியும் வெறும் பத்து மணி நேரத்தில். ஆமாம், ட்ரெயின் அந்தளவுக்கு வேகமாக போகும். ஒவ்வொரு இடத்துக்கு ஒவ்வொரு வேகம் இருக்குது. இப்போ நம்ம போகிறது வந்து நாலரை மணி நாலே முக்கால் மணி நேரம் போகிற ட்ரெயின். இதே மூணு மணி நேரம் ட்ரெயின்லாம் இருக்குது. நான் கொஞ்சம் பிஸ்னஸ் கிளாஸில் காமிக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்தேன். நான் உட்காந்துருக்க சீட்டே பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே பயங்கரமாக இருக்குது. நான் கடைசியாக எத்தியோப்பியா ஏர்லைனில் பிஸ்னஸ் கிளாஸில் போகும்போது எப்படி இருந்துச்சோ அதே ஒரு ஃபீலில் இருக்கேன். சாப்பாடு எல்லாமே இங்கே ஃப்ரீ, ஸ்நாக்ஸ் எல்லாமே ஃப்ரீ, பட்டன் நேரத்துலாம் வந்துடுறாங்க. இங்கே சைனாவில் பார்த்தீங்கன்னா மெயினாக ட்ரெயின் முந்நூற்றம்பது கிலோமீட்டர் ஸ்பீடு வரையும் போகுமா. இந்த ரூட்டில் வேகம் கம்மியாக தான் இருக்குது, இரநூத்தி முப்பதில் போகுது. பட் நம்ம ஷாங்கை பெய்ஜிங்லாம் போனோம்னா ஸ்பீடு அதிகமாக இருக்கும் போல். அதே மாதிரி வந்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு முக்கியமாக வந்து ஃப்ளைட்டுக்கு அடுத்தது இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த புல்லட் ட்ரெயின் தான் சைனாவில். ஏன்னா ஒவ்வொரு சிட்டிக்கும் ஒவ்வொரு கிராமங்களுக்கும் வந்து ட்ரெயின் வந்து கனெக்டடாக இருக்குது. நம்ம ஊரில் எப்படி இந்தியாவில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான். ஆனால் வந்து இங்கே வேகமாக நீங்கள் வந்து பயணிக்க முடியும். இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது Guilin அப்படின்ற சிட்டி, குவாங்ஸிசுவான் அப்படின்ற ப்ரொவின்ஸில் இருக்குது. வாயிலே வர மாட்டேங்குது பேர், கீழே நான் போடுறேன். அந்த ப்ரொவின்ஸ் தான் போயிட்டுருக்கோம். அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே ஆறு, மலைப்பகுதி, அப்படியே ஃபுல்லாக க்ரீனாக இருக்க போது. இந்த சீ இந்த சீரீஸில் இதுக்கப்புறம் வந்து அப்படியே நம்ம மூவ் பண்ணிக்கிட்டே இருக்க போகிறோம் ஒவ்வொரு ஏரியாவாக. அங்கே ஒரு மக்கள் இருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க, மீன் பிடிக்கிறவங்க, வித்தியாசமாக மீன் பிடிப்பாங்களாமா. ஸோ அதை பார்க்கறதுக்காக தான், அதை உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக தான் நேரில் போயிட்டுருக்கேன். அது இல்லாமல் வந்து Guilin ஃப்ரைட் நூடுல்ஸு, அப்புறம் வந்து நத்தை நத்தை வந்து ரொம்ப ஃபேமஸாக. ஆக்சுவலாக சைனாவில் பார்த்தீங்கன்னா வந்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து போட்டு யூஸ் பண்ணுறாங்க, ஐ மீன் ஷிப்பு யூஸ் பண்ணுறாங்க.
இங்கே பாருங்கள் போயிட்டுருக்கு. இங்கே ட்ரெயின் மட்டும் இல்லைங்க, ஷிப்பு ஒவ்வொரு ஆறுலேயும் வந்து அவங்க வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. ஒரு ஒன் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பொருளை கொண்டு போகிறதுக்கு, வேறு நாட்டில் இன்னொரு நாட்டுக்கு எடுத்துகிட்டு வரதுக்கு, அதாவது உள்நாட்டு பயணமே வந்து பார்த்திங்கன்னா பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்து கப்பல்களை பயன்படுத்துகிறாங்க. அதனால் வந்து செலவுகளும் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா அதிகமாக மேனுஃபேக்சர் பண்ணுற இடமே இங்கே தான். இந்தியா இந்தியா இதுக்கு அடுத்தது இந்தியா இருப்போம்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு சைனா தான் வந்து ஃபஸ்ட்டு. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பொருட்கள் வந்து டெய்லியுமே ஷிப்பில் வந்து ரிவரில் போயிட்டுருக்கு. ஸோ அது இல்லாமல் இந்த Guilin வந்து one of the richest in culture, ஆமாம் கலாச்சாரங்களில் வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. நீங்களும் ரொம்ப எக்ஸைட்டடாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து காலைல சாப்பிடல, சீக்கிரமாக எந்திரிச்சி ஓடியாந்தது. ஐயோ வேர்த்து கொட்டிச்சு என் காலையில், என்ன பண்ணுறது தெரில. இப்போ சாப்பாடு நான் வந்து ஆக்சுவலாக நேற்று நைட்டே வந்து ரங்கோலி ரெஸ்டாரண்ட்டில் வாங்கிட்டு வந்துட்டேன். லெமன் சாதமும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். நம்மளோட ஃபேவரட் ஆஃப்ரிக்கா ட்ரிப் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், உள்ளே இருக்குது. வந்தோடனே வந்து வாட்டர் பாட்டில் ஒன்று கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் ஒன்று கொடுத்தாங்க. என்ன இருக்குன்னு தெரியல, உள்ளே பார்ப்போமா. உள்ளே பார்த்தீங்கன்னா பீனட்ஸ் இருக்குது, கடலை இருக்குது, ஏதோ கால்சியம் பிஸ்கட், ஆமாம் ஒட்டக்காப்பாலில் பண்ணதான், ஏதோ முட்டாய், உள்ளே ஒரு கேக் இருக்குது, நிறையா இருக்குங்க. ஏதோ வேஃபல் மாதிரி இருக்குது, ஏதோ பிஸ்கட்டு, இது ஏதோ சைனீஸ் உணவுன்னு நினைக்கிறேன். ஓ இதுங்க ட்ரைடு ஆட்டுக்கறி வந்து அப்படியே க பாடம் பண்ணி வச்சுருக்காங்க. Beef beef sorry beef slice பாடம் பண்ணியிருக்கு. இது நம்ம வந்து ரூம் போய் சாப்பிட்லாம். நாம் தான் இப்போ சாப்பாடு எடுத்து வந்துருக்கோமே. ஆக்சுவலாக வந்து என்னால் சவுண்டாக பேச முடியல. எப்படி தான் சில பேர்லாம் வந்து கத்தி பேசுகிறாங்கன்னு தெரில. மற்ற கண்ட்ரிக்கெலாம் போகும்போது கத்தி யாரும் பேசாதீங்க. ஏன்னா நம்மளோட நாடை முடிவு பண்ணுற இடத்துல இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. நம்ம கத்தி பேசுறதுனால வந்து சில பேர் இந்தியன்ஸ்னால் அப்படி தான் இருப்பானுங்க அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். அதனால் எந்தளவுக்கு நம்ம டீசெண்டாக இருக்க முடியுமோ டீசெண்டாக இருந்துக்கணும். ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சீட்டில் வந்து டிவி மாதிரி ஒன்று இருக்குது. டிவி இருக்குது இதில். ஆனால் ஒர்க் ஆகலையே டிவி. ஒர்க் ஆகுது. செம்மல. இங்கே பாருங்கள், வீடியோலாம் ப்ளே பண்ணலாம். ஆனால் சைனீஸில் இருக்குது, இங்கிலீஷ் இல்லை. ஆக்சுவலாக வந்து சூப்பராக இருக்குங்க, சீட்லாம் பயங்கரமாக இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம லெமன் ரைஸ் சாப்பிட்லாம் எடுத்து வந்ததை. இங்கே பாருங்க, விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்க. சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம வந்து Guilin நோக்கி போகலாம்.
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு ஏரியாலாம் பயங்கரமாக இருக்குது. பா சைனா அப்படின்றது எனக்கு வரத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு இமேஜினேஷன் இருந்தது. ஏன்னா சைனா வந்து ஆஃப்ரிக்காவில் வந்து சில இடங்கள்லாம் ஆக்குபை பண்ணியிருப்பாங்க. உகாண்டா கடன் கொடுத்து கடன் கட்ட முடியாது, ஸ்ரீலங்கா கடன் கொடுத்து கடன் கட்ட முடியாது. ஸோ அப்படிலாம் சொல்லிட்டு நம்ம பேட் இம்ப்ரெஷனில் இருந்திருப்போம். பட் அவனோட நாட்டை எப்படி வச்சுருக்கான்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வச்சுருக்காங்க. நேச்சராக இருக்கிறத நேச்சராக வச்சுருக்கான். எங்கெல்லாம் டெவலப் பண்ணணுமோ டெவலப் வச்சுருக்கான், பயங்கரமாக வச்சுருக்கான். இப்போ நம்ம நாடு நம்ம நாடெல்லாம் இப்படி டெவலப் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எங்கேயோ இருக்கும். பா வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ இப்போ வந்து ஸோ இப்போ வந்து Guilin ஸ்டேஷன் வந்துச்சு. இங்கே தான் நம்ம இறங்க போகிறோம் குலினில். எப்படி இருக்கு பாருங்க ஏரியா, ஃபுல்லாக மலைப்பகுதி, கிராம பகுதிங்க இது. நம்ம இன்றைக்கி தங்க போகிற ஹோட்டல் கூட பயங்கரமாக இருக்கும். சூப்பரான ஹோட்டல். லைஃப்லேயே நான் அதிகமாக இவ்வளோ செலவு பண்ணி தங்குற ஒரு ஹோட்டல்னால் இந்த ஹோட்டல் தான். ஏன்னா அந்தளவுக்கு பயங்கரமாக இருந்துச்சு. நம்ம சைனா வந்துட்டு என்ஜாய் பண்ணலாம், எப்படி என்ஜாய் பண்ணோம்ல. ஸோ வெளியில் என்னை பிக் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணியிருக்காங்க ஹோட்டல்லேருந்து. அப்படியே நம்ம இங்கேருந்து கிளம்பலாம். இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் ட்ரெயின் நின்றோம். ரெண்டு நிமிஷம் மட்டும் தான் ட்ரெயின் நிற்கிதுங்க ஸ்டேஷனில், அதுக்கு மேலே நிற்கல. அதுக்கப்புறம் எஸ்கேப் ஆயிடும். சாப்பாடு சாப்பிட்டு குப்பையும் இங்கே வச்சுட்டு போயிடும். இதையும் குப்பை தான். இது வந்து இங்கே இருக்கட்டும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஸ்ட்ரீட்டு, செம்மையாக இருக்குங்க. பிஸ்னஸ் கிளாஸ்லாம் போனீங்கன்னா ஃப்ளைட்டில் வந்து இப்படி தான் இருக்கும். ட்ரெயின் நின்னதுக்கப்புறம் அப்படியே நம்ம இறங்கி போக வேண்டியதான். ஸோ வந்து ஆக்சுவலாக ஹோட்டல் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோன்றது அங்கே போய் சொல்கிறேன். நீங்கள் ரூம் பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ரூம் பார்க்காம சொன்னால் நல்லா இருக்காது. ஸோ ரூம் போயிட்டு அங்கே போய் காமிக்கிறேன். நீங்கள் எவ்வளோ இருக்குன்னு கேஸ் பண்ணுங்கள், பார்க்கலாம். அங்கேயும் குவாங்சோவில் வந்து கோல்டு கொஞ்சம் லைட்டாக கோல்டாக இருந்துச்சு. பட் இங்கேயும் இருபத்தோரு டிகிரி ஆமாம். இங்கே கொஞ்சம் குளிர் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வரும்போது வேணால் மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. இங்கே மழை இல்லை, வர வழியில் இதான் பிச்சுக்கிட்டு போகுது. Thank you, bye.
ஸோ வாங்க அப்படியே போகலாம். வெளில எக்ஸிட்டில் வந்து நீ ஆள் நிற்கிறாங்க. எக்ஸலேட்டர் ஒர்க் ஆகலை. அப்படியே படியிலே ஏறி போயிட்டுருக்கேன். காலைல வேர்த்து விறுவிறுத்து போயிட்டேங்க. ஓடி வந்தது. உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் அப்படியே அமைதியாகி கோல்ட் ஆயிடுச்சு பாடி. லைட்டாக கூலிங்க அதுக்கு, லைட்டாக கூலிங்க அதுக்கு வெளியில். Exit exit. So நம்ம ட்ரெயினுக்கு தான் வந்து மக்கள்லாம் போயிட்டுருக்காங்க. அவங்க ஏறுறதுக்கு இல்லை வேறு ட்ரெயினாக இருக்கும். ஏப்பா ஸோ வாங்க போகலாம். ட்ரான்ஸ்ஃபரா எக்ஸிட். எக்ஸ்பீரியன்ஸ் செம்மையாக இருந்துச்சு புல்லட் ட்ரெயினில். இரநூத்தி நாற்பது இரநூத்தி முப்பதில் போது ஒன்றுமே தெரில, அசால்ட்டாக போயிட்டுருக்கு. நம்ம ஊர்லேயே வந்திருக்குல்ல பாரத் ட்ரெயிலோ என்னமோ ட்ரெயின், அது பேர் மறந்து போச்சு. அதுவும் இப்படி தான் போகணும்னு நினைக்கிறேன். அதையும் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம். நான் இந்தியா போனதுக்கப்புறம் செம்ம எக்ஸ்பீரியன்ஸு. ஜப்பானில் இதோட மோசமாக இருக்குன்றாங்க, பயங்கரமாக இருக்குமா. ஜப்பான் தானே போதும், அடுத்தது பார்க்கலாம் அங்கேயும் போய். எக்ஸிட் எதுனே தெரில, என்னோட யாருமே வரல, நான் மட்டும் தான் போயிட்டுருக்கேன். ஆக்சுவலாக எக்ஸிட்டில் வராமல் செக்இன் பண்ணுற இடத்துலேயே வந்துட்டேன். அவங்க விட்டுட்டாங்க, ஒன்றும் சொல்லலை. வந்துட்டோம் வந்துட்டோம். இங்கே தான் யாரோ நிற்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். Guilin வந்தாச்சுங்க. அப்படியே ஊட்டி மாதிரி இருக்குது கூலிங்க. நம்ம பேரை வச்சுட்டு யாரோ நிற்பாங்கன்னாங்க, ஆளை காணோம். யார் நிற்கிறா? இதுதான் எக்ஸிட்டு. யாரையுமே காணுமே. மேபி வெளியில் நிற்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்து டாக்ஸி பார்த்தீங்கன்னா வேற எங்கேயோ போயிடுச்சு. எனக்கு பிக்கப் பண்ண வராமல் வேற எங்கேயோ போய் நின்னுட்டுருக்காரு. ஸோ அவர் ஃபோட்டோ எடுத்து அமிச்சார், இங்கே வர சொல்லியிருக்கேன். இதுதான் ஆக்சுவலாக எக்ஸிட்டு. அவன் எங்கே போய் நின்றுட்டுருக்காருன்னு தெரில. எனக்கு வேர்க்க ஆரம்பிச்சிச்சு இப்போ இந்த குளிர்லேயே. ஐயோ ஐயோ இதான் தொல்லை. இந்த இந்த மாதிரி லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்கிற நாட்டுக்கு வந்தோம்னா கரெக்டாக நம்ம வந்து இது பண்ண முடியாது. இடமும் தெரியாது நமக்கு, பேரும் தெரியாதா. ஆக்சுவலாக அந்த டாக்ஸி பார்த்தீங்கன்னா Guilin நார்த் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேஷன் போயிட்டாரு. அது இங்கேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்குது. அதனால் வந்து நான் அங்கே போக முடியாது. ஸோ அவர் இங்கே திருப்பியும் வேறு டாக்ஸி நான் அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்கேன், அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அஞ்சு நிமிஷத்தில் வந்து வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சு நிமிஷம் வந்ததுக்கப்புறம் அங்கேருந்து நம்ம கிளம்ப முடியாதான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே வீசாட் பே இல்லாதனால வந்து டாக்ஸி கூட நம்ம புக் பண்ண முடியாது. இந்த சைனாவில் வீசாட்டுன்னு சொல்லிட்டு ஆப் இருக்குது, அதில் தான் நம்ம பே பண்ணணும். நம்ம கார்டெலாம் யூஸ் பண்ணி டாக்ஸி புக் பண்ண முடியாது. பெரிய தொல்லையாக இருக்குது இங்கே சைனாவில். இது ஒரு பிரச்சனையாக இருக்குது. நாமளாக கை காட்டி நிப்பாட்டினோம்னா டாக்ஸி, அந்த டாக்ஸியோட காஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால தான் ஹோட்டல்லேருந்தே வர சொன்னேன் நான்.
பா ஹார்ன் அடி சாவடிக்கு தான் இங்கே மொட்டை மனைகளாக இருக்காங்க. டாக்ஸி வந்துச்சுங்க நமக்கு.
这也不好意思。
டாக்ஸியில் ஏறி ஆ okay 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 taxi ஏறி போக வேண்டியதான். ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருந்தேன், பட் வந்துட்டாங்க. வேறு ஸ்டேஷனுக்கு போயிட்டாங்க. என்ன பண்ணுறது, பரவாயில்ல, இதெல்லாம் நடக்கும் ட்ராவலில். அதான் நமக்கு நல்ல ஹோட்டல் போகும்போது நடக்குது. ஐயோ ஐயோ. சரி ஓகே போகலாம் வாங்க. இது ஆக்சுவலாக பிக்கப் பண்ணுற இடம் தான், ஆனால் கார் பின்னாடி வந்துட்டு ஹார்ன் அடிச்சுட்டே இருக்கானுங்க. ஓகே
嗯，
okay thank you. இங்கேருந்து கரெக்டாக பத்து பன்னெண்டு நிமிஷம் நினைக்கிறேன் ஹோட்டலு.
在 这里停车，刚才我找这个客户，我把车子停在火车站的里面这个地方，但是他要收，他 收了我五块钱停车费，可能我要加到你这里面啊，我要加到你这里面吧。
பன்னெண்டு நிமிஷத்தில் hotel போயிடலாம். அஞ்சு kilometre. செம்மையாக இருக்குல்ல area.
接到了，马上给你送过去啊。嗯，啊，可以，我就直接加到单子里面得了的，可以加到单子里面去的。
Hi.
Hello, sir. Good afternoon.
Good, how are you? Hi.
Okay, please.
Thank you.
Have the package.
Yeah.
你收五块钱的那个。
The little bag is you.
Yeah, yeah, yeah.
Okay.
Thank you. Thank you. Hello.
Sorry.
Ah, no problem. It's okay.
<laughs> Welcome to our hotel.
It's okay. It's okay. Thank you.
The driver went to the North Station.
Ah, so I, I saw that. Yeah. It's okay. No problem.
And then the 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 fee, the taxi fee you don't have to pay.
What? Taxi.
You don't have to you don't have to pay.
Oh, okay. Thank you.
It's my fault.
Ah, sorry. It's okay. No problem. Ah, hotel பாருங்க எப்படி இருக்குன்னு. Hello, hi. How are you?
The room is okay.
Hello. Good afternoon.
The package is from here.
Ah, okay. Thank you. So ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ ஹோட்டலுக்கு வந்தாச்சு. வந்தோடனே வந்து welcome ட்ரிங்காக வந்து எங்கள் லோக்கல் ட்ரிங்க் லோக்கல் டீ கொடுத்துருக்காங்க. What is the name of this? No no in Chinese
罗汉果罗汉果
low long ah oh Shreya
Maybe passion fruit?
passion oh passion fruit. It's a fruit tea.
Yes.
Okay.